ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி என்ன நாள்? மார்கழி மாதத்தோட முதல் நாள் பூஜை வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. எப்பவும் போல் நான் வந்து மார்கழி மாதத்தில் 4லேருந்து 4:30 மணிக்கு எந்திரிச்சிடுவேன். 4 மணிக்கு எந்திரிச்சு வந்து குளித்து முடித்து வாசல் திறந்தாச்சு. திறந்து அதுக்கப்புறம் நம்ம தண்ணி தெளித்து நைட்டே வந்து வாசல் வராண்டா கழுவி விட்டு, அதுக்கப்புறம் நேற்றுக்கு வந்து கார்த்திகை மாதத்தோட கடைசி நாள் இல்லையா, அதனால் வந்து நான் ஈவினிங் கோலம் போட்டு விளக்கேற்றியாச்சு. சரி, நைட்டே வந்து பெருக்கி வச்சிட்டோம். அதுக்கப்புறம் இன்றைக்கி காலையில் தண்ணியை தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் தொடச்சிட்டு நம்ம வந்து கோலம் போட போகிறோம். என்ன கோலம் இன்றைக்கி போடலான்னு நான் முடிவு பண்ணேன்னா, மங்களகரமாக நம்ம தாமரைப்பூ கோலம் போட்டுடலாம். ஏன்னா இன்றைக்கி முதல் நாள் இல்லையா, அதனால் வந்து தாமரைப்பூ கோலம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணேன். அதுக்கப்புறம் அந்த கோலமும் போட்டு அதுக்கப்புறம் விளக்கேற்றியாச்சு. அதுக்கப்புறம் இந்த வருஷத்தில் நான் வந்து ஒரு புதுசாக ஒரு விஷயம் வந்து ஆரம்பிச்சிருக்கேன். நானும் ஒரு வருஷமாக யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் பார்த்தேன். அதாவது இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படின்னு சொல்லி நான் நிறைய வீடியோஸ் பார்த்தேன். அது பார்த்திங்கன்னா நான் வந்து மார்கழி மாதத்தில் காலையில் எழுந்திரிச்சி நம்ம வாசலில் 2 விளக்கு ஏற்றுறோம் இல்லையா, அது கூடவே சேர்த்து நம்ம வந்து 5 அகல் தீபம் ஏற்றோம்னாக்கா பஞ்சபூதங்களுக்கும் நம்ம வந்து அகல் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறது தான் பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படின்னு நான் வந்து வீடியோஸ் பார்த்தேன். அதுக்கப்புறம் எனக்கும் இப்போ இந்த ஒரு மாதம் வந்து நம்ம பூஜை பண்ண போகிறோம் இல்லையா, அதனால் வந்து நம்ம அப்படியே அதையும் ஏற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வருஷம் வந்து பஞ்சபூதங்களுக்கும் 5 விளக்கு வச்சு தீபம் போட்டிருக்கேன். பிரம்ம முகூர்த்த விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, பிரம்ம முகூர்த்த தீபம், அப்புறம் பிரம்மதேவருக்காக ஏற்றுறது அப்படின்னு நமக்கு என்ன தோன்றதோ அந்த பேர் வச்சுக்கலாம். ஏன்னா பூஜைன்றது என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாம் ஒன்று தான். அவங்கவுங்களுக்கு விருப்பப்படி அவங்களால என்ன முடியுதோ அதை செய்கிறது தான் வந்து கடவுள் வழிபாடாக நம்ம நினச்சிக்கணுன்றது என்னோடய கருத்து. அதுக்கப்புறம் இந்த வருஷம் 30 நாள் வந்து இருக்கும். அதாவது மார்கழி மாதத்தில் 30 நாள் கரெக்டாக ஒவ்வொரு நாளும் நான் வந்து இந்த மாதிரி கோலம் போட்டு விளக்கேற்றுவேன். அதில் எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் வந்து உங்களோட ஷேர் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து இப்போது இது 5வது வருஷம் இந்த மார்கழி மாதத்து பூஜையில் நான் செய்யறது. ஏன்னா மார்கழி மாத பூஜை வந்து இப்போ இருக்கிற பெண்களுக்கு வந்து எல்லாருக்குமே யூடியூப் வழியாக தெரியுது. ஆனால் நான் சின்ன வயசாக இருக்கும்போது எங்களுக்கெல்லாம் இந்த பூஜை அப்படின்ற விஷயங்கள்லாம் தெரியாது. மார்கழி மாதத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, கிராமத்தில் இருக்கிறவங்க கோலம் போட கூப்பிடுவாங்க. அப்போ நாங்கள் போயிட்டு வருவோம், அவ்வளோதான் எனக்கு தெரியும். மற்றபடி ரொம்ப பூஜையெல்லாம் செய்யணும், விரதெல்லாம் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நான் சொல்கிறது வந்து நான் ஒரு 7வது 8வது படிக்கிற வயசுலேருந்து சொல்கிறேன். அது வரைக்கும் கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்குமே மார்கழி மாதத்தில் கோலத்துக்கு மட்டும்தான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் கல்யாணம் ஆகி நம்ம 2 குழந்தையெல்லாம் பெற்று வளர்த்த பிறகு இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மக்களுக்கு வந்து தெரிய வர ஆரம்பிச்சிருக்கு. அதில் ஒரு விஷயந்தான் நம்ம ஆண்டாளோட திருப்பாவை.
ஆண்டாள் அப்படின்னா நம்ம ஆண்டாள்ன்ற பேரே ரொம்ப அழகான பேர். ஆண்டாள் அதாவது ஆண்டவனையே ஆண்டவள் அப்படின்னு ஒரு பேரும் சொல்லுவாங்க. எல்லாமே என்னோட உணர்வுபூர்வமான சில வார்த்தைகள் தான் வந்து ஆண்டாளை பற்றி நான் உங்களோட சொல்கிறேன். யாருக்கெல்லாம் இது பிடிச்சிருக்குன்றது அப்புறம் நீங்கள் இப்போது என்னோடய வீடியோஸ் வந்து ரீச் ஆகலைனாலும் எதிர்காலத்தில் நிறைய பெண்களுக்கு வந்து இது தேவைப்படும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து இன்றைக்கி இருக்கிற உலகமாக இருக்கட்டும், இந்த கலியுகத்தில் நிறைய நல்ல விஷயங்களும் இருக்குது, அதையும் தாண்டி நிறைய கெட்ட விஷயங்களும் இருக்குது. ஆனால் ஒரு பெண்ணாக பிறந்து, அதாவது இது நடந்த உண்மையான கதை, உண்மையான வரலாறு தான் நம்ம ஆண்டாள் பற்றி பேசுகிறது. ஆண்டாள்ன்ற ஒரு பெண் வந்து எந்த அளவுக்கு தன்னோட பக்தியாலும் தன்னோட அந்த ஒரு அன்பாலையும் வந்து ஆண்டவனே அடைஞ்சிட்டா அவ. அப்போது அந்த மாதிரி பெண் வாழ்ந்த ஒரு பூமியில் தான் நம்மளுமே பெண்ணாக பிறந்திருக்கோம். ஆனால் பெண்களால் முடியாதது எதுவுமே இல்லை அப்படின்றது வந்து நம்ம ஆண்டாளை பார்த்து கற்றுக்கலாம். அவளோட பிறப்பே வந்து ரொம்ப அழகானது. ஆண்டாள் வந்து யார் வயிற்றுலையும் பிறக்கல. அவங்க வந்து பூமியில் துளசி மாடத்துக்கிட்ட இருந்து எடுத்து பெரியாழ்வார் அப்படின்றவர் வந்து எடுத்து வளர்த்தாரு. இதில் வந்து ஆண்டாளோட பிறப்பே என்ன சொல்கிறாங்கன்னா, பெருமாளும் தாயாரும் ஒரு நாள் பேசிக்கிட்டு இருக்கும்போது பெருமாளை பார்த்து கேட்பாங்களாம் ஆண்டாள், அதாவது தாயார், உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு. அப்போ அவர் என்ன சொல்லுவாராம், பூமாலையோடு பாமாலையும் சேர்த்து கொடுத்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாராம். அப்போ பூமாலைன்னா என்ன, பூ கட்டுறது, பாமாலைன்ற பாடல்கள் பாடுறது. அப்போ அவங்க என்ன பண்ணாங்களாம், வைகுண்டத்துலேருந்து அப்படியே பூமிக்கு வந்து குதிச்சிட்டாங்களாம். அதாவது கீழே வந்துட்டாங்க, பூலோகத்துக்கு வந்துட்டாங்க வைகுண்டத்துலேருந்து. அப்போ வந்த உடனே அந்த துளசி மாடம் இருக்குது, அதாவது துளசி மடம், அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் பெரியாழ்வார் வந்து பூ கட்டி ரங்கநாதருக்கு ரங்கமன்னார், அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்க அங்கே இருக்கிற கோவிலில் அவர் வந்து பூ கட்டி சாமிக்கு சாத்துறார். ஒரு பெரியாழ்வார் இல்லையா அவர் தோட்டத்தில் பூ பறிக்கும் போது அவருக்கு வந்து ஆண்டாள் வந்து கிடைக்கிறாங்க. அந்த குழந்த பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்ததாம். பெண் குழந்தைன்னாவே அழகு தான். அதுலேயும் ஒரு அம்பாலே, அதாவது ஒரு தாயார் வந்து குழந்தையா இருக்கும்போது அந்த குழந்தை யார் தான் வேணாம்னு சொல்லுவாங்க சொல்லுங்கள். அவர் எடுத்து அவர் வந்து வளர்க்குறாரு. அதாவது அவங்க என்னென்னா, நாராயணருக்கு வந்து பூமாலையோடு பாமாலையும் சேர்த்து கொடுக்குற ஒரு விஷயம் வந்து அவருக்கு பிடிக்குன்னும் போது பெரியாழ்வார் வந்து பூ தொடுத்து பாமாலையும் பாடுவார் இல்லையா நாராயணருக்கு. அதனால் அவர்கிட்ட வந்து அவங்க சேர்ந்துடுறாங்க. சேர்ந்துட்ட பிறகு அழகாக வளர்றாங்க. அந்த மாதிரி தான் நான் இப்போ இருக்கிற குடும்பங்களையும் பெண் குழந்தைய வந்து ஒரு காலத்தில் வேணான்னு சொன்ன இந்த உலகத்தில் ஆண்டாள் பிறந்து பெண் குழந்தைக்கு அப்படின்னு ஒரு பெரிய மதிப்பு உருவாக்கின ஒரு கடமை வந்து ஆண்டாளுக்குமே உண்டு. ஏன்னா இப்போ வந்து எல்லா கோவில்லையும் ஆண்டாளோட சிலை இருக்குது. ஆண்டாள் பற்றி எல்லாருக்குமே இப்போ தெரியுது. நான் சொல்கிறது இப்போ நான்லாம் சின்ன வயசாக இருக்கும் போது ஆண்டாள்னால் ஒரு கொண்டை அவங்க கிள்ளி வச்சுருப்பாங்க, அவ்வளோதான் எனக்கு தெரியும். அதுக்கு மேலே எதுவுமே தெரியாது. அப்போ வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு குழந்த அப்படின்னும் போது அந்த குழந்தைய அவர் வளர்க்குறாரு. அப்போ வளர்க்கும் போதே அவங்களுக்கு வந்து எல்லா வித விஷயங்களும், அதாவது பிறவி ஞானம்னு ஒன்று சொல்லுவாங்க, அது வந்து ஆண்டாளுக்கு நிறையவே இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அழகான பாடல்கள், அழகான ஒரு வடிவமைப்புன்னு கூட சொல்லலாம். அவங்க கிளி வச்சுருக்கிறது இந்த மாதிரி. இப்போ ஆண்டாளோட திருப்பாவை பற்றி நிறைய பேர் சொல்லுவாங்க. நான் வந்து திருப்பாவையை பற்றி சொல்ல போகிறதில்ல. ஏன்னா திருப்பாவை சொல்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அதில் இருக்கிற பாடல் விளக்கங்கள், அதில் ஒவ்வொரு வரிக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கும். அந்த அர்த்தம் வந்து நம்ம வாழ்வியலோடு ஒன்றி இருக்கும். நான் வந்து திருப்பாவையும் படித்து அதில் இருக்கிற மீனிங்ஸை தெரிஞ்சுக்கிட்டேன். இருந்தாலும் அந்த திருப்பாவைன்றதை வந்து இப்போ நிறைய கோவில்களில் சொல்கிறாங்க, அதை உபன்யாசம் பண்ணுறாங்க. அதனுடைய விளக்க உரையெல்லாம் இப்போ வந்து யூடியூப்லேயே நிறைய இருக்குது. நான் பேசுகிறது என்னென்னா, ஒரு உணர்வு பூர்வமான ஒரு விஷயம். பெண் குழந்தைக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடச்சதுன்னா அது வந்து ஆண்டாளுக்கு கண்டிப்பாக சமர்ப்பணம் பண்ணணும். ஏன்னா அவங்க வந்து அழகாக நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருப்பாங்க அந்த திருப்பாவை பாட்டில். யாராவது திருப்பாவை வந்து இது வரைக்கும் பார்த்ததில்ல, கேட்டதில்லை அப்படின்னா நீங்கள் திருப்பாவை கேட்கறத விட அதனுடைய பொருள் விளக்கம் தெரிஞ்சு நீங்கள் அதை படிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கேட்க கேட்க ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப ஒரு மனசு வந்து ரொம்ப அமைதியாக கிடைக்கும். அதுவும் இந்த மார்கழி மாதத்துல நம்ம திருப்பாவையை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம்னாக்கா அதில் இருக்கிற ஒரு சுகம் வந்து எத்தனை நகை, பணம், புடவை அதெல்லாம் கொடுத்தா கூட ஒரு பக்தி பண்ணுறவங்களுக்கு இந்த மார்கழி மாதம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது வந்து நீங்கள் அனுபவிச்சா மட்டும்தான் தெரியும், வார்த்தையால் சொல்ல முடியாது. ஏன்னா நான் வந்து இப்போ சமீப காலமாக ஒரு 5 வருஷமாக தான் நான் வந்து இந்த மார்கழி மாதத்து பூஜையில் ஈடுபட்டுட்ருக்கேன். அதுவும் போன வருஷம் வீடியோ போட்டேன். அதுக்கப்புறம் இந்த வருஷம் வீடியோ வந்து எடுத்து உங்களோட பேசிகிட்ருக்கேன். ஏன்னா முன்னாடி விட இப்போ மக்களுக்கு வந்து நிறைய தேவைப்படுறது, நல்லதும் தேவைப்படுது, தீமையும் தீமையாக இருக்கிறவங்களுக்கு தீமையை எடுத்துக்கிறாங்க யூடியூப் வழியாக. நல்லவை வந்து எல்லாருக்கும் போய் சேரணும் இல்லையா? அது நல்லவை வந்து லேட்டாக தான் போகும். ஆனால் அது கண்டிப்பாக மக்களுக்கு ரீச் ஆகும்போது அதனுடைய பயன் வந்து ரொம்ப நிறைய நிறைய தேவைப்படும். அதுக்கப்புறம் இப்போ நான் வந்து இந்த பிரம்ம தீபம் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, பஞ்சபூதங்களுக்கும் நம்ம வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது. அது வந்து நான் இந்த மாதம் ஆரம்பித்தேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வெளியில் விளக்கு ஏற்றி முடித்தாச்சு. இப்போ நம்ம ஆண்டாள் படத்துக்கு பூஜை செய்ய போகிறோம். என்னோடய மார்கழி மாதம் முழுக்க இந்த மாதிரி தான் ஆண்டாள் படம் வச்சு நான் வந்து விளக்கேற்றி பூஜை முடிச்சிடுவேன். இன்றைக்கி ஃபஸ்ட்டு நாள் அப்படின்றதுனால வெத்தலை பாக்கு பழம் வந்து நெய்வேத்தியமாக வச்சு தீபம்லாம் காமிச்சாச்சு. அதாவது கற்பூர ஆரத்தியும் காமிச்சிட்டேன். இனி வரும் நாட்களில் வந்து சாதாரணமாக ஒரு பிரசாதம் வச்சு நம்ம பூ வச்சு பூஜை பண்ணிவிட்டு நெய் தீபம், அதை அகல் தீபம் ஏற்றி முடிச்சிடுவேன். இந்த கிருஷ்ணர் வந்து என்னோடய வீடியோஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பூஜை அறையிலே தான் இருப்பார். நான் எதாச்சும் வந்து ஆண்டாளோட படத்தை வந்து முன்னாடி நாள் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் படத்தை எடுத்து பக்கம் வச்ச அண்ணன், அதாவது கிருஷ்ணர் சிலையை வந்து ஆண்டாள் பக்கத்தில் வச்ச அண்ணன் நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு பார்த்தேன். பார்த்தா ரொம்ப பொருத்தமாக ரொம்ப அழகாக இருந்ததா. சரி அப்படியே நம்ம வந்து வீடியோவை எடுத்துடலாம், இப்படியே இருக்கட்டுமே ஒரு மாதம் ஆண்டாள் பக்கத்தில் கிருஷ்ணர் இருக்கிறது ரொம்ப நல்லது தானே. அவங்களோட ஆசை அவங்களோட லட்சியமே வந்து கிருஷ்ணர் அடையிறது தான். ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன், அப்படியே வச்சுட்டேன். இப்போ தீபம் ஏற்ற போகிறோம். இதில் வந்து நெய் தீபம் போட்டோம்னாக்கா ரொம்ப விசேஷம். நான் இன்றைக்கி வந்து தீப எண்ணெய் விட்டு தான் நான் வந்து விளக்கு ஏற்றிருக்கேன். இன்னும் பதி விளக்கு ஏற்றலை, காமாட்சி அம்மன் விளக்கு வந்து நான் ஏற்றலை. ஏன்னா இனி ஒன்று செவ்வாய்க்கிழமை பூஜை வேறு இருக்குது, வெற்றிலை தீபம் வீடியோ வேறு போடணும். அதாவது இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை இல்லையா, கண்டிப்பாக முருகருக்கும் ஒரு தீபம் போடணும். அதனால் அந்த விளக்கு அப்போ ஏற்றலாம் சொல்லிட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம ஆண்டாள் பற்றி அவங்களோட பிறப்பு, அவங்க எந்த அளவுக்கு நமக்கு வந்து பெண்களுக்கெல்லாம் எந்த அளவுக்கு ஒரு உதாரணமாக எடுத்துக்கலாம் அப்படின்றத வந்து நம்ம அடுத்தடுத்து வர வீடியோஸில் வந்து கண்டிப்பாக அவங்கள பற்றி நம்ம வந்து பேசலாம். இது வந்து முழுக்க முழுக்க என்னோடய உணர்வு பூர்வமான ஒரு விஷயத்தை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இது வந்து எங்கேயும் பார்த்தோ படித்தோ நான் உங்களுக்கு சொல்லலை. ஏன்னா நம்ம பெண்கள் வந்து நம்மளே நம்மளை தாழ்த்தியும் சில பேர் வாழ்ந்துட்டுருக்காங்க. அதுக்கு தான் சொல்கிறது. ஏன்னா வாழ்க்கையில் ஒரு கடவுள்கிட்ட வரம் கேட்கறதுக்கு தான் இன்றைக்கி நிறைய பெண்கள் வந்து பூஜையில் ஈடுபடுறாங்க. எனக்கு இதை கொடுங்க அதை கொடுங்க அப்படின்லாம் கேட்கறதுக்கு தான் இப்போ பக்தி பண்ணுறாங்க. ஆனால் ஆண்டாள் வந்து ஆண்டவனையே கேட்டாங்க. அதாவது எனக்கு நீ வேணும் அப்படின்னு ஒரு கொள்கையோடு வாழ்ந்து மறைஞ்சவங்க தான் ஆண்டாள். அதனால் அவங்கள பற்றி இந்த மார்கழி மாதத்தில் நான் வந்து உங்களோட பேசணும்னு நினைக்கிற போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சரி நம்ம இதையே பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் நம்ம ஆண்டாள் பற்றின விஷயங்கள் பேசுவோம். உங்களுக்கு யாராவது ஆண்டாள் பற்றி ஏதாவது உங்களுக்கு, அதாவது உங்களுக்கு ரொம்ப ஈர்ப்பாக இருக்கும்ல ஒவ்வொருத்தரோட, இப்போது சிவன் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம 63 நாயன்மார் கதைகள், அப்புறம் ஆழ்வார்கள் 12 பேர் பெருமாளுக்கு, அந்த மாதிரி ஒவ்வொருத்தரை பற்றி ஒவ்வொரு ஈர்ப்பு இருக்கும். நான் வந்து இது இவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி என்னோடய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வந்தது. ஆண்டாளை வந்து நான் ஆண்டாள் பூஜை பண்ண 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 எனக்கு நிறைய மாற்றங்கள் வந்தது. அதனால தான் எனக்கு மார்கழி மாதம்னாவே ஆண்டாள் ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து நிறைய செய்வாங்க, நம்ம கேட்க கேட்க கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஏன்னா அவங்களுமே வந்து ஒரு கூட்டு பிரார்த்தனையாக தான் அவங்க வந்து இந்த மார்கழி மாத பூஜையுமே செஞ்சுருப்பாங்க. அதை வந்து திருப்பாவையில் சொல்லியிருப்பாங்க. அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன், திருப்பாவை படிச்சிங்கன்னா உங்களுக்கு அதில் நிறைய தெரியும். இப்போ நம்ம வந்து ஆண்டாளுக்கு பூஜை செஞ்சிட்ருக்கோம்.
அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி வந்து நிறைய பேருக்கு வந்து மார்கழி மாதம்னா கோலம் போடுறது மட்டும்தான் அப்படின்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா சின்ன வயசில். அந்த மாதிரி பெரிய பெரிய வயசு உள்ளவங்களும் இப்போ அப்படி தான் நினச்சிட்ருக்காங்க. அது மார்கழி மாதன்றது கோலம் போடுறதுக்கு மட்டும் கிடையாது, நிறைய நல்ல விஷயங்கள், கடவுளுக்கான ஒரு மாதம்னு சொல்லுவாங்க. அதை வந்து வீட்டு பெண்கள் வந்து நேரத்தை ஒதுக்கி கண்டிப்பாக நம்ம பூஜை செஞ்சோம்னாக்கா அதனோட பலன் வந்து நிறைய கிடைக்கும். அப்புறம் என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோஸ் பார்த்த அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அதுக்கப்புறம் இதோட தொடர்ந்து என்னோடய வீடியோஸ் பாருங்கள், நல்லாவே இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பிடிக்கலனாலும் ஒரு லைக் போட்டு விடுங்க. அப்போ தான் எனக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய வீடியோஸ் வந்து பேசணும் அப்படின்னு தோணும். மற்றபடி பூஜையும் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பூஜையை முடிச்சுட்டு நான் வந்து எப்பவும் போல் மார்கழி மாதம் நான் கோவில் போயிட்டு வருவேன் இல்லையா, அங்கே வந்து போயிட்டு முடிச்சுட்டு வரும்போது மணி வந்து ஒரு 6, 6:45க்கெலாம் வீட்டுக்கு வந்துட்டேன். இந்த காலை பொழுதில் நம்ம பூஜை பண்ணும்போது யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாத நம்மளோட மனசையும் நம்ம மனசை வந்து ரொம்ப மென்மையாக ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கணும்னா கண்டிப்பாக எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அதை இந்த ஒரு மாதத்துக்கு ஒதுக்கி வச்சுட்டு நீங்கள் வந்து கடவுள்கிட்ட என்ன கேட்கணுமோ அதை கேளுங்க, கண்டிப்பாக கொடுப்பார். நான் சொன்ன மாதிரி இந்த கோவிலுக்கு தான் நான் தினம் போயிட்டு வருவேன். நீங்களும் அப்படியே பார்த்துக்கோங்க. இங்கே இருக்கிற சிவ.